நாகை பாராளுமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தாமரை சின்னத்தில் அண்ணன் SGM ரமேஷ் அவர்கள் போட்டியிடுறாரு. உங்களுக்கே தெரியும், அவருடைய குடும்ப பின்னணி கம்யூனிஸ்ட் குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவர் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வேட்பாளராக களம் காண்றாரு. அவருடைய குடும்பத்தை விடவா நம்மெல்லாம் செங்கொடிக்கு ஆதரவாக நின்றுட போறோம்? ஒரு பாரம்பரிய கம்யூனிஸ்ட் குடும்பத்திலிருந்து வந்தவர். அவரே இன்னைக்கு என்ன நினைக்கிறாருன்னா, நாகப்பட்டினம் வளரணும்னா நான் பாஜகல தானே இருக்கணுங்கிறாரு. அவருடைய குரலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இயக்கம் என்னன்னா, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு நாகப்பட்டினத்தை ஒதுக்கி கொடுத்து, அதுவும் ஒரு ரிசர்வ்டு கான்ஸ்டியூன்சியை தொடர்ச்சியாக கொடுத்து, எப்படி விசிகாவுக்கு வெறும் ரிசர்வ் கான்ஸ்டியூன்சி மட்டும்தான், பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாது என்று திமுக சொன்னதோ அதை கம்யூனிஸ்டுகளிடம் சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறது இத்தனை ஆண்டுகளாக. நாகப்பட்டினமா கம்யூனிஸ்டுக்கு ஏன் கம்யூனிஸ்டுகளுக்கு வேற தொகுதி கொடுக்கக்கூடாதா? ஏன் தஞ்சாவூரில் போட்டியிட கம்யூனிஸ்டுகளுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்ற ஒரு கேள்வி திரு SGM ரமேஷ் அவர்களுடைய மனதில் எழுந்ததனுடைய விளைவுதான், நம்மளை கம்யூனிஸ்டாக இவர்கள் பார்க்கலை, நம்மளை பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களாகத்தான் இந்த திராவிட கட்சிகள் பார்த்து கொண்டிருக்கிறது என்று அவர் சிந்தித்ததனுடைய விளைவுதான் இன்னைக்கு அவர் எங்க நிற்கிறாரு? தேசியத்தின் பக்கம் நிற்கிறார், modi யின் பக்கம் நிற்கிறார், annamalai யின் பக்கம் நிற்கிறார். யோசிச்சு பாருங்க, நாகப்பட்டினத்துல கடந்த பத்தாண்டுகள் இல்ல, மற்ற தொகுதிகள் எல்லாம் கடந்த பத்தாண்டுகளாக தான் வளர்ச்சி இல்லாம இருக்கு. நாகப்பட்டினம் தொகுதி ஐம்பது ஆண்டுகளா வளர்ச்சி இல்லாம இருக்குது. யோசிச்சு பாருங்க, நாகை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்திற்கு என்று ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரிசர்வ் கான்ஸ்டியூன்சிஸ், திருத்துறைப்பூண்டியா இருக்கட்டும், நாகப்பட்டினமா இருக்கட்டும், என்ன வளர்ந்திருக்குது, என்ன வளர்ந்திருக்குது? நாகை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொகுதிகளுக்குள் என்ன தொழில் வளர்ச்சி வந்திருக்குது, என்ன அடிப்படை கட்டமைப்பு வளர்ந்திருக்குது? எதுவுமே கிடையாது. கம்யூனிஸ்டை சேர்ந்தவர்களை தேர்ந்தெடுப்போம், அவர்கள் தூய்மையான அரசியல் தான் செய்யறாங்க. நான் கம்யூனிஸ்ட் குத்தம் சொல்ல மாட்டேன். ஆனா கம்யூனிஸ்டுகள் இன்றைக்கு யாராக இருக்கிறார்கள்? கம்யூனிஸ்டுகள் கம்யூனிஸ்டுகளாக இருக்கிறார்களா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் தேர்தல் நிதியாக திமுகவிடம் பெற்றுக்கொண்டு போட்டியிட்ட இந்த கம்யூனிஸ்டுகள் கடைசி வரை தங்களுடைய தொண்டர்களை என்னவா வச்சிருக்கிறாங்க? அவர்களை ஆதரிக்கக்கூடியவர்களை கூலிகளாக, விவசாய கூலிகளாக இன்னமும் அடிமட்ட சூழலிலே வைத்துவிட்டு இன்றைக்கு அந்த கம்யூனிஸ்டுகள் வேறொரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பழைய கம்யூனிஸ்ட் நான் குறை சொல்லல, ஒரு காலத்துல கம்யூனிஸ்டுகள் உண்மையாக இருந்தார்கள். அந்த கம்யூனிஸ்டுகளுக்கு நான் வணக்கம் சொல்றேன். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தலைவர்களிடம் நேர்மை இருக்குதா? இன்னைக்கு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தலைவர்களிடம் திமுகவிடம் அதிமுகவிடம் சமரசம் செய்து கொள்ளாமல் அரசியல் செய்யக்கூடிய ஒரு போக்கு இருக்குதா? உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. ஒரு நேரத்துல கம்யூனிஸ்டுகளால இந்த பூமி நன்றாக இருந்தது. ஆம், அந்த கம்யூனிஸ்டுகள் தன்னலமற்ற கம்யூனிஸ்டுகள், இன்னைக்கு இருக்கிற மாதிரி போலி கம்யூனிஸ்டுகள் அல்ல. ஒரே ஒரு கேள்வி, அந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஏன் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நாகை பாராளுமன்ற தொகுதி தொடர்ந்து ஒதுக்கப்பட்டது? ஏன் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டது? ஏனென்றால் ரிசர்வ்டு கான்ஸ்டியூன்சியில தான் கம்யூனிஸ்ட் கூட நிக்க வைக்கணும்னு நினைச்ச திமுகவும் அதிமுகவும் கம்யூனிஸ்டுகளையும் சாதி ரீதியாக பட்டியல் சமூகத்தவராக மட்டும்தான் பார்த்தாங்க. ஆனா பாஜக அப்படி பார்க்கல. பாஜக SGM ரமேஷ் என்ற ஒரு கம்யூனிஸ்ட் பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்த ஒருவரை தன்னுடைய தேசிய முகமாக நிறுத்துது. உங்களுக்கே தெரியும் அவரை பத்தி, நான் சொல்ல வேண்டியதில்லை. அவருடைய குடும்ப பின்னணி உங்களுக்கு தெரியும், அவருடைய பொருளாதார பின்னணி உங்களுக்கு தெரியும். அரசியலுக்கு வந்து அரசியலை வைத்து ஆதாயம் தேட வேண்டிய அவசியம் இல்லாத குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவர். அவருக்கு தொழில் இருக்குது. அரசியல் அவருக்கு தொழில் அல்ல, அரசியல் என்பது அவருக்கு ஒரு சேவை.
அப்பேற்பட்ட ஒரு சிந்தனையோடு ஒரு படித்தவர், ஒரு பண்பாளர் இந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்கென்று பல கனவு திட்டங்களை வைத்திருக்கிறார். ஒட்டுமொத்த நாகப்பட்டினம் இப்படியே இருக்குது. இசிஆர் போட்டதை தவிர, அந்த ஸ்டேட் ஹைவேஸ் எக்ஸ்டென்ஷனை தவிர ஒரே ஒரு வளர்ச்சி திட்டம் ஏதாவது ஒண்ணு நடந்ததுன்னு ஒண்ணு காட்டுங்க. அண்ணே, அந்த சட்டமன்ற தொகுதியில ஒரு வளர்ச்சினே, ஒரு மிகப்பெரிய நிறுவனம் வந்ததுனே, ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை கிடைச்சதுன்னு, ஒரு மிகப்பெரிய மருத்துவக் கல்லூரி கட்டினாங்க, ஒரு பொறியியல் கல்லூரி கட்டினாங்க, ஒரு அரசின் சார்பாக ஏதாவது ஒண்ணு வந்துதா? ஏதாவது ஒண்ணு. நாகப்பட்டினத்துல இஜிஎஸ் பிள்ளை இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, அரசு பொறியியல் கல்லூரி ஒண்ணு வந்துதாங்க. ஏன் அரசு பொறியியல் கல்லூரி நம்முடைய நாகை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கோ சட்டமன்ற உறுப்பினருக்கோ வரவில்லையா? ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி நாகப்பட்டினத்துக்குள்ளார நாகை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஏதாவது ஒரு தொகுதியில ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி வந்திருக்கணுமா இல்லையா? இது கூட இல்லை. ஒரு அரசு கலைக்கல்லூரி வருவதையே ஒரு பெரிய பெருமையா நினைக்கிறோம். ஒரு அரசு கலைக்கல்லூரி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தோடு ஒரு அஃபிலியேட் ஆகக்கூடிய ஒரு சிறு கல்லூரியை கொண்டு வருவதை ஒரு சாதனையாக இன்று வரை பேசிக் கொண்டிருக்கிறோம். அடிப்படை கட்டமைப்பு இல்லாமல் பின்தங்கி இருக்கக்கூடிய நாகை பாராளுமன்ற தொகுதி வளர்ச்சியை நோக்கி போகணும்னா நீங்க தாமரைக்கு வாக்கு செலுத்தணும், நீங்கள் modi க்கு வாக்கு செலுத்தணும், நீங்கள் annamalai யின் ஆதரவு பெற்ற எஸ் ஜி எம் ரமேஷ்க்கு வாக்கு செலுத்தணும். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு சின்ன லாஜிக். மத்தியில modi பிரதமராக போறாரு. மத்தியில modi பிரதமராக இருக்கும்போது அவருடைய அமைச்சரவையில அத்தனை மந்திரிகளும் பாஜகவை சேர்ந்தவர்களோ பாஜக கூட்டணி சேர்ந்தவர்களோ தான் இருக்க போறாங்க. அப்போ நீங்க யாரை தேர்ந்தெடுத்து உங்களுடைய எம்பி அனுப்பணும், யாரை அனுப்புனா உங்களுக்கான திட்டங்களை அவங்க கேட்டு பெற முடியும்? ஒரு சின்ன லாஜிக், அதை மட்டும் யோசிங்க. நான் அந்த ஒரு லாஜிக்கை சொல்றேன், அந்த லாஜிக் பின்னாடி ஒரு நியாயம் இருக்குதுன்னு தோணுச்சுன்னா நீங்க தாமரைக்கு ஓட்டு போடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாங்க. அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் நாம எல்லோரும் ஒரு லாஜிக் யோசிச்சு வாக்களிச்சோம். அது என்னன்னு யோசிச்சு பாருங்க. சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசு திமுக வசம் இருக்கிறது. திமுகவை சேர்ந்த முதல்வர், திமுகவை சேர்ந்த மந்திரிகள், திமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கும் பொழுது நாம உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் திமுகவை சேர்ந்தவர்களாக தேர்ந்தெடுத்து அனுப்பினால் நிறைய லோக்கல் சிவிக் இஷ்யூஸ்க்கு தீர்வு வரும் நம்ம நம்பணும். நமக்கு தேவையான வசதிகளை கேட்டு பெற்று தருவது என்பது அவர்களால் எளிதாக சாத்தியமாக்கப்படும் நம்ம நம்பணும். இப்போ அதே லாஜிக்கை இங்க பயன்படுத்தி பாருங்களேன். மத்தியில பிரதமரா modi வர போறாரு. அவருடைய அமைச்சரவையில அமைச்சர்களாக பாஜகவை சேர்ந்தவர்களும் பாஜக கூட்டணி கட்சியினரும் இருக்க போறாங்க. அப்போ நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தா நம்மளால நலத்திட்டங்களை உரிமையாக கேட்டு பெற முடியும். நம்மளுடைய தொகுதியை வளர்ச்சியை நோக்கி எடுத்துட்டு போக முடியும். நம்மளுடைய தொகுதியினுடைய எதிர்காலத்தை சரியாக திட்டமிட முடியும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுடைய மனதில் கண்களை மூடி நீங்கள் சிந்திக்கும் பொழுது ஒரே ஒரு சின்னம் தான் உங்களுக்கு தோணும், அது தாமரை சின்னம். ஒரே ஒரு முகம் தான் உங்களுக்கு தோணும், அது modi யின் முகம். இந்த தேர்தல் பாரத பிரதமர் modi அவர்களுக்கான தேர்தல். நீங்கள் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் பாரத பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்க போகிற வாக்கு என்பதை மறந்துடாதீங்க. நாளை மறுநாள் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடக்கும் பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய தொகுதியில் தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வையுங்க.